சயின்டிஃபிக்காக என்ன சொல்கிறாங்க, மருத்துவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஸ்கின்ல ஒரு சில அட்வான்ஸ்டு டிசீஸ் வந்ததுன்னா அதை க்யூர் பண்ண முடியாது அப்படின்னு தான் இன்றைக்கி வரைக்கும் மருத்துவத்தில் சொல்லிகிட்டு இருக்காங்க. சொரிசியஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு வேப்பலை ஒரு கைப்பிடி, மருதாணி ஒரு கைப்பிடி, குப்பைமேனி ஒரு கைப்பிடி, மஞ்சள் கிழங்கு மஞ்சள் பவுட்ரு பண்ணது ஒரு ஸ்பூன் போட்டுக்குங்க. கத்தாழை மேல் தோல்லாம் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அப்புறம் வசம்பு உங்களுக்கு தெரியும், ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நாட்டு மருந்து கடையில் பவுடராகவே கிடைக்கும். பூவரசு பவுடர், பூவரசு பட்டை பவுடர் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பேஸ்ட் ஷேப்பில் ரெடி பண்ணிக்கோங்க. அந்த ஃபர்தர் டெவலப்மெண்ட் உங்களுக்கு கம்மியாயிடும். ஸோ அப்போவே உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் வந்துடும். ஸோ இருந்தாலும் உங்களுக்கு பர்மனெண்ட் சொல்யூஷன் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் இந்த உணவு முறையை மாற்றுங்க. நீங்கள் இந்த உணவு முறையை மாற்றுனீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு ரெண்டு மாதத்துக்கு ஒரு சர்வே பண்ணி பாருங்கள். நல்ல மாற்றம் இந்த இந்த டிசீஸ்லேருந்து, இந்த நோயிலிருந்து வெளியில் வரக்கூடிய செயல்பாடுகள் நல்லாவே நம்மளை சுற்றி நடக்கும். அன்பு வணக்கம். இன்றைக்கி ஒரு அற்புதமான தலைப்பை நம்ம விவாதிக்க போகிறோங்க. மருத்துவத்தில் நான் சொல்கிற இந்த நோய்களுக்கு தீர்வு கிடையாது அப்படின்னு தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த மாதிரி தான் மருத்துவர்கள் சொல்கிறாங்க. பட் இயற்கை வழிமுறைகளை நம்ம முன்னோர்கள், சித்தர்கள் இதுக்கு ஒரு வழியை சொல்லியிருக்காங்க. பட் கொஞ்சம் ப்ராசஸ் அதிகம், ஒன் இயர் ப்ராசஸ். இது ஒரு வகையான ஸ்கின் டிசீஸ், அதாவது தோல் நோய்கள். இதை இந்த வீடியோவில் எப்படி செயல்படுத்தலாம் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். சிறப்பாக செயல்படுத்துங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் வரும். இதை செயல்படுத்துறதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள், கேள்விகள் இருந்தால் நலமாக என்னுடைய WhatsApp number nine zero eight zero two seven four two eight zero voice message பண்ணுங்கள். நலமாக உங்கள்கிட்ட பேசுகிறேன். கட்டணம்லாம் எதுவும் கிடையாதுங்க. பேசி அற்புதமாக செயல்படுத்தலாம். வீடியோக்குள்ளே போகலாங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாங்க, நம்ம உடலில் உள்ள ஒரு மிகப்பெரிய உறுப்பு அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்மளோட ஸ்கின்னு தான். நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். ராஜ உறுப்புகள் இருக்குது. ராஜ உறுப்புகள்னால் என்னங்க? கல்லீரல், மண்ணீரல், நுரையீரல், இருதயம், கிட்னி. இதுதான் ராஜ உறுப்புகள். சயின்டிஃபிக்காக என்ன சொல்கிறாங்க, மருத்துவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஸ்கின்ல ஒரு சில அட்வான்ஸ்டு டிசீஸ் வந்ததுன்னா அதை க்யூர் பண்ண முடியாது அப்படின்னு தான் இன்றைக்கி வரைக்கும் மருத்துவத்தில் சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த டிசீஸ் ஏன் வருது? அது பார்த்திங்கன்னா பல பேர்கள் சொல்கிறாங்க. ஆங்கிலத்தில் சொரிசியஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் பார்த்திங்கன்னா அதோட அட்வான்ஸ்டு ஸ்டேஜ், அந்த தோல் வியாதியோட அட்வான்ஸ்டு ஸ்டேஜ் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த சொரிசியஸ் அப்படிங்கிறது எதனால் வருதுங்கிறதையும் நான் சொல்கிறேன். அதோட அட்வான்ஸ்டு ஸ்டேஜ் என்ன ஆகும்னா, நம்மளோட எலும்புகளோட ஜாயிண்ட், மூட்டெலும்பு, இடுப்பு எலும்பு, நம்ம இந்த விரல்களில் இருக்கிற நரம்பு, அந்த எலும்புகள் எல்லாமே வந்து அப்படியே லாக் பண்ணிடும். ஃபர்தராக ஆக்ஷன் பண்ண விடாது. இது ஒரு முடக்குவாதம் மாதிரி ஆகும். ஸோ இதுதான் அதனோட அட்வான்ஸ்டு ஸ்டேஜ். இதை வந்து க்யூர் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி மருத்துவத்தில் சொல்கிறாங்க. பட் இயற்கையில் இதுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்குது. இந்த ஸ்கின் டிசீஸ், அதாவது சொரிசியஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. எதனால் ஏற்படுது அப்படின்னு சொன்னீங்கன்னா, ராஜ உறுப்புகள் நான் சொன்னேங்க, கல்லீரல், மண்ணீரல், நுரையீரல், இருதயம், கிட்னி, இதுதான் நம்மளோட உடல் உறுப்புகளில் ராஜ உறுப்புகள். இந்த ராஜ உறுப்புகளில் எங்கேயாவது கழிவுகள் எங்கேயாவது தேக்கம் ஏற்பட்டால், ஓகேங்களா, தேக்கம் ஏற்பட்டாலே நமக்கு டிசீஸ் வரும். அதிகமான தேக்கங்கள் ஏற்பட்டதுன்னா நாளடைவில் ஸ்கின் வழியாக தான் வெளியில் வரும். அந்த ஸ்கின் வழியாக வெளியில் வரும் பொழுது ஸ்கின் ஏதாவது காரணம், நான் நிறைய வேலை செஞ்சேன், வெயிலில் போனேன், என்னாச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி பல காரணங்கள் சொல்கிறோம். ஆனால் என்னோடய பேசிக் இன்டர்னல் இஷ்யூ என்னென்னா, நம்ம ராஜ உறுப்புகளில் கழிவுகள் தேங்கி இருக்குது, இவ்வளோ தான் ரீசன். ஸோ இதை க்யூர் பண்ணணும்னு சொன்னீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு உணவு வகைகளில் மட்டும்தான் க்யூர் பண்ண முடியும்னு சொல்லி நம்மளோட சித்தர்கள், முன்னோர்கள், பெரியவர்கள் சொல்லியிருக்காங்க. உங்கள் பெரியவங்கள் இருந்தால் நீங்கள் கேட்டு பாருங்கள். ஸோ இதுதான் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. ஸோ ஒன்ஸ் இந்த டிசீஸ் ஏற்பட்டுருச்சு ஸ்கின்ல, இது பார்த்திங்கன்னா ஒரு பேச்சஸ் பேச்சஸாக வரும், ரொம்ப பெயின் இருக்கும், சொல்ல முடியாத இடத்துல எல்லாம் வரும். இதை நம்ம வெளியிலையும் சொல்ல முடியாது, என்னதுன்னு என்னன்னு தெரியாது. நம்மளோட பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ஆளாயிடுவோம், நம்மளால் எதையுமே ஒரு ஃப்ரீயாக செயல்படுத்த முடியாது. ஸோ அந்த ஸ்டேட்டுக்கு நம்ம ஆளாயிடுவோம். நிறைய அரிப்பு இருக்கும். பார்த்திங்கன்னா அந்த பேச்சஸ் வந்து டெவலப்மெண்ட் ஆகிட்டே இருக்கும். ஸோ இந்த இயற்கை மருத்துவத்தில் ரெண்டு வழிகள் சொல்லியிருக்காங்க. சொரியாசிஸை வந்து ஃபர்தராக டெவலப் ஆகாமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யலாம்னு சொல்லியிருக்காங்க. அந்த வழிகளை இமீடியட்டாக நீங்கள் செய்யுங்க. இதை நீங்கள் செஞ்சிட்டே இருக்கலாம். அடுத்தது உணவு முறைகள் மாற்றம் கொண்டு வந்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்யூஷன் வரும். ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த பேச்சஸ், அந்த அரிப்பு, அது ஒரு படர் தாமரை இல்லை அது ஒரு ஒரு பேச்சஸ்ன்னு சொல்லலாம். ஸ்கின்ல வந்து பார்த்திங்கன்னா டார்க் ஆகிடும், செதில் செதிலாக இருக்கும். ஓகேங்களா? இதை வந்து ஃபர்தராக எப்படி டெவலப் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நமக்கு இயற்கையிலே கிடைக்கக்கூடிய வேப்ப இலை ஒரு கொத்து எடுத்துக்கோங்க, மருதாணி ஒரு கொத்து எடுத்துக்கோங்க, குப்பைமேனி இலை எல்லாரோட வீட்லேயும் வெளியில் ரோட்டில் கிடைக்கும் ஒரு ஒரு பிடி எடுத்துக்கோங்க, நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள், நாட்டு மஞ்சத்தூள் இருந்தால் ரொம்ப நல்லது, அந்த பவுட்ரு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கத்தாழை தோல்லாம் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. அப்புறம் நாட்டு மருந்து கடையில் பார்த்தீங்கன்னா பூவரசு பவுடர் கிடைக்கும், பூவரசு மரம் பவுடர் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வசம்புன்னு சொல்லுவாங்க, அதுவும் பவுடர் கிடைக்கும். ரெண்டையும் ஒரு அரை அரை ஸ்பூன் இல்லை ஒரு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கம்ப்ளீட்டாக இது ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வேப்பலை ஒரு கைப்பிடி, மருதாணி ஒரு கைப்பிடி, குப்பைமேனி ஒரு கைப்பிடி, மஞ்சள் கிழங்கு மஞ்சள் பவுட்ரு பண்ணது ஒரு ஸ்பூன் போட்டுக்குங்க. கத்தாழை மேல் தோல்லாம் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அப்புறம் வசம்பு உங்களுக்கு தெரியும், ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நாட்டு மருந்து கடையில் பவுடராகவே கிடைக்கும். பூவரசு பவுடர், பூவரசு பட்டை பவுடர் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பேஸ்ட் ஷேப்பில் ரெடி பண்ணிக்கோங்க. எங்கெங்கே உங்களுக்கு அந்த பேச்சஸ் இருக்கோ அந்த இடத்துலலாம் ஜஸ்ட் அப்ளை பண்ணுங்கள். மேபி நைட் அப்ளை பண்ணிவிட்டு காலையில் கூட நீங்கள் குளிச்சிக்கலாம். இல்லை ஒரு one hour two hours apply பண்ணிவிட்டு கூட நீங்கள் குளிச்சிக்கலாம். மெயினாக நீங்கள் இதுக்கு சோப்பு பயன்படுத்துகிறத ஸ்டாப் பண்ணுங்கள், ஷாம்பு யூஸ் பண்ணுறத ஸ்டாப் பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் பயன்படுத்தவே கூடாது. ஓகேங்களா?
ஆல்ரெடி சோப்பு சாம்புக்கெல்லாம் என்ன பண்ணலான்னு நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், சிறப்பாக அதை பார்த்துடுங்க. இயற்கை முறையில் கொஞ்சம் செயல்படுத்துங்க. ஸோ இதை செயல்படுத்தினா தான் அந்த சொரிசியஸ், அந்த ஸ்கின் டிசீஸ் அப்போதைக்கு ஸ்டாப் ஆகும். அதாவது ஃபர்தராக டெவலப்மெண்ட் ஆகாமல் அதனோட தன்மை கொஞ்சம் கம்மியாகும். இது நான் சொல்கிறதெல்லாம் வந்து இமீடியட் ஒரு ஆக்ஷன் எடுத்திங்கன்னா கம்மியாகும், ஆனால் சொல்யூஷன் வராது. ஏன்னா ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், இந்த டிசீஸ் வர்றதுக்கு முக்கியமான காரணம் நம்ம ராஜ உறுப்புகளில் கழிவுகள் நிறையா இருக்குது, அதை கிளியர் பண்ணால் தான் இது கிளியர் ஆகும்னு சொல்லிட்டேன். இது என்னென்னா ஒரு டெம்பரரி சொல்யூஷன். மழை வேகமாக வருது, இல்லை ஒரு கார் ஓட்டிகிட்டு போகிறீங்க, அப்போதைக்கு பிரேக் போட்டால் தான் ஸ்டாப் பண்ண முடியுங்கிற மாதிரி அப்போதைக்கு ஃபர்தராக ஒரு ஆக்சிடெண்ட் ஆகாமல் ஃபர்தராக டெவலப்மெண்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு நான் க்யூருக்கு வழி சொல்லிங்க, ஃபர்தராக டெவலப்மெண்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த பேஸ்ட்டை அப்ளை பண்ணி வாஷ் பண்ணுங்கள். சோப் யூஸ் பண்ண வேணாம், சாம்பு யூஸ் பண்ண வேணாம். ஸோ இதுதான் ஃபஸ்ட் கண்டிஷன். ரெண்டாவது, இது எப்படி சார் நான் க்யூர் பண்ணணும், பாசிபிளா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா சிறப்பாக நீங்கள் செயல்படுத்துங்க. அடுப்பு, விறகடுப்பு நீங்கள் பயன்படுத்துங்க. விறகு வந்து பார்த்தீங்கன்னா வேப்ப மரத்தில் வேப்ப மர விறகை நீங்கள் பயன்படுத்துங்க. முப்பது நாளைக்கு ஒரு தடவை பானையை மாற்றிடுங்க. சட்டியில் தான் நீங்கள் சமைக்கணும், சட்டியில் தான் சாப்பிட்ணும். சட்டியை முப்பது நாளைக்கு ஒரு தடவை சட்டியை மாற்றிடுங்க. சட்டியில் சூடாக தான் நீங்கள் சாப்பிட்ணும். ஒரு ஒரு மணிக்கு சாப்பிட்றீங்கன்னு சொன்னீங்கன்னா ஒரு பன்னெண்டரை பன்னெண்டே முக்காலுக்கு தான் சமைச்சு முடிக்கணும். சூடாக நீங்கள் சாப்பிட்ணும். வாழை இலையில தான் சாப்பிட்ணும். எத்தனை வேளை சாப்பிட்டாலும் சரி, நீங்கள் வாழை இலையில தான் சாப்பிட்ணும், சூடாக தான் சாப்பிட்ணும். அந்த உணவு மண் சட்டியில் தான் உங்களுக்கு சமைச்சிருக்கணும், சாதம் வேகிச்சிருக்கணும். அடுப்பு வந்து பார்த்திங்கன்னா வேப்ப மர விறகை பயன்படுத்துங்க. ஸோ இதை நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு ஒன் இயர் நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா இந்த படை, இந்த சொரிசியஸ் அப்படிங்கிற டிசீஸ் உங்களை விட்டு போயிடும். இது ப்ராக்டிக்கலாக நிறைய பேர் இதை எக்ஸிக்யூட் பண்ணி சக்ஸஸ் ஆனதுனால தான் இந்த இடத்துல இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்லேயே உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னென்னா, நான் சொல்கிற அந்த வேப்பலை, குப்பைமேனி இலை, அந்த மருதாணி, அந்த பேஸ்ட்டு போடும் பொழுதே அந்த ஃபர்தர் டெவலப்மெண்ட் உங்களுக்கு கம்மியாயிடும். ஸோ அப்போவே உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் வந்துடும். ஸோ இருந்தாலும் உங்களுக்கு பர்மனெண்ட் சொல்யூஷன் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் இந்த உணவு முறையை மாற்றுங்க. நீங்கள் இந்த உணவு முறையை மாற்றுனீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு ரெண்டு மாதத்துக்கு ஒரு சர்வே பண்ணி பாருங்கள். எவ்ரி டூ மந்த்ஸ் பார்த்தீங்கன்னா கன்சிக்யூட்டிவாக நமக்கு நல்ல மாற்றம், இந்த இந்த டிசீஸ்லேருந்து, இந்த நோயிலிருந்து வெளியில் வரக்கூடிய செயல்பாடுகள் நல்லாவே நம்மளை சுற்றி நடக்கும். நம்ம உடல் முறையில் நல்ல மாற்றம் கிடைக்கும். எ எதுக்காக இந்த இயற்கை உணவு முறையை சொல்கிறேன்னாங்க, இந்த உணவு முறையை நீங்கள் எடுக்க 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 நம்ம ராஜ உறுப்புகளில் இருக்கிற கழிவுகள் ரொம்ப சீக்கிரமாக வெளியில் வந்துடும். ஸோ இவ்வளோ தான் கான்செப்ட். ஸோ நீங்கள் என்ன தான் இன்றைக்கி மருத்துவ உலகம் எவ்வளோ டெவலப் ஆகியிருந்தாலும் மருந்துகள்லாம் இருக்குது, அப்போதைக்கு தடுக்கிறதுக்கு செய்யலாம் ஒழிய அது சொல்யூஷன் வராது. ஆனால் நம்ம முன்னோர்கள், நம்ம சித்தர்கள் இந்த படை ஸ்கின் டிசீஸ்க்கு எப்பேற்பட்ட ஸ்கின் டிசீஸாக இருந்தாலும் ஒன் இயரில் நீங்கள் க்யூர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஆத்தென்டிகேட்டடாக சொல்லியிருக்காங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் செயல்படுத்துங்க. உங்களோட தகவலை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். சிறப்பாக உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நலமாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.